Praise the Lord. இன்றைய ஜீவாப்பம் ரோமர் பன்னிரெண்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். கூடுமானால் உங்களால் ஆன மட்டும் எல்லா மனுஷரோடும் சமாதானமாயிருங்கள். ஆமேன், அல்லேலூயா. பாருங்க, அப்போஸ்தலனாகிய பவுல் இப்படியாக எழுதுகிறார், கூடுமானால் உங்களால் ஆன மட்டும் எல்லா மனுஷரோடும் சமாதானமாயிருங்கள். பாருங்க, இந்த நாளில் கூட அநேக காரியங்களில் நாம் குடும்பத்திலையும் சரி, ரிலேஷன்ஷிப் உறவுகள் மத்தியிலும் சரி, இல்லை வேலை ஸ்தலத்தில் ஃப்ரெண்ட்ஸுங்க மத்தியில், வேலை ஸ்தலத்தில் தெரிஞ்சவங்க தெரியாதவங்க, அறிமுகம் உள்ளவர்கள் அறிமுகம் இல்லாதவர்கள் எல்லாரோட நம்ம கான்வர்சேஷன் அதிகமாக வைக்கிறோம். நம் பேச்சு நடவடிக்கைகள், பழகு பழக்கங்கள், அதில் நிறையா காரியங்கள் முரண்பாடாக, மனிதர்களுக்கு மனிதர் விரோதமாக ஒரு ஆர்கியூமெண்ட்டு, ஒரு மனஸ்தாபம், ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் இல்லாமல், விட்டு கொடுக்குற தன்மை இல்லாமல் அப்படி போகிறதுனாலே சமாதான குலைச்சல், இப்படி அநேக காரியங்கள் அன்றாடம் நடந்து கொண்டிருக்கிறது. அன்றாடம். அதான் ஆவியானவர் அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு இப்படியாக வெளிப்படுத்தியிருக்கிறார், கூடுமானா மட்டும் எல்லா மனுஷரோடும் சமாதானமாயிருங்கன்னு சொல்லி. சமாதானம் பண்ணுகிற மனுஷன் பாக்கியவான், அதாவது அவங்க வந்து தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. சமாதானம் பண்ணுகிற மனுஷன் பாக்கியவான், அவன் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள். அப்ப தேவனுக்கு நாம் பிள்ளைகளாய் இருக்கிறோம் என்றால், தேவனுடைய புத்திரர் பிள்ளைகளாக வேண்டும் என்றால் நாம் எல்லாரோடும் சமாதானமாக இருக்க வேண்டும், சமாதானம் பண்ணுகிறவர்களாக இருக்க வேண்டும். நாமும் சமாதானமாக இருக்க வேண்டும். மற்றவர்களையும் ஒரு சண்டை சச்சரவு போட்டு பிரிஞ்சிருக்கிறவங்களையும் அவங்கள பேசி இது பண்ணி, இல்லை இப்படி இல்லை, உங்களுக்கு என்ன பிரச்சனை, ஒன்றும் இல்லை, சரி பண்ணிக்கலாம், நீங்கள் பேசுங்க, இது பண்ணுங்கன்னு சொல்லி பிரிந்திருக்கிறவங்களையும் ஒன்று சேர்ப்பதற்கு நம்மளால் முயன்ற அளவு நாம் செய்வோம் என்றால் பாருங்க, அதோட பிரதிபலன் மிகுதியாக இருக்கும். அதுதான் நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்கிற அடையாளம். சமாதானம் பண்ணுகிற மனுஷன் பாக்கியவான். அவன் பாக்கியவானா இருக்கிற அந்த ஒரு இதை ஆண்டவர் மலை பிரசங்கத்துல சொல்றாரு. அப்ப சமாதானம் பண்ணுகிற மனுஷன் பாக்கியவான், அவன் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள். நாம் சமாதானமாக இருக்க வேண்டும், மற்றவர்களையும் சமாதானப்படுத்த வேண்டும். எல்லாரும் சண்டை சச்சரவு, அதாவது மனிதர்கள் ம மனிதர்கள் பார்க்கும்போது மனிதர்கள் மூலமாக தான் பிரச்சனைகள் போராட்டங்கள் வரும். ஆனால் நம்ம மனிதர்களை பார்த்து அவங்ககிட்ட பேசாமல் மூஞ்ச தூக்கிட்டு ஃபேஸ் காமிச்சிட்டு அப்படிலாம் போகிறது உண்டு. ஆனால் மனுஷங்க நமக்கு எதிரி கிடையாது. மனுஷங்க மூலமாக செயல்படுகிற பிசாசு தான் நமக்கு எதிரி. நமக்கு ஒரே ஒரு எதிராளி பிசாசு.
மாமிசத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல. அதாவது நமக்கு உலகத்தில் போராட்டம் உண்டு என்று சொல்லி அந்த போராட்டம் எப்படியா இருக்குன்னா, மாமிசத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வான மண்டலத்தில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு என்றே எபேசியர்ல நாம் பார்க்கிறோம். பாருங்க, அப்படியாக வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப மாமிசத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல. அப்ப மனிதன் மாமிச பிரகார மனிதன், இரத்தம் அவனுக்கு இருக்கு. அப்ப மனுஷன் மேல நமக்கு வந்து மனுஷன் மூலமாக தான் பிசாசு செயல்பட்டு யார் யாரெல்லாம் ஆண்டோடைய சத்தத்துக்கு செவி கொடுக்காம உலக பிரகாரம் ஈடுபட்டு உலக உலக பிரகார காரியங்களில் விழுந்து கிடக்கிறார்களோ, ஈடுபட்டு கிடக்கிறார்களோ, அதில் மூழ்கி கிடக்கிறார்களோ, அவர்களை பிசாசு பயன்படுத்தி கொண்டு அவர்கள் மூலமாக நமக்கு அநேக இடையூறுகள், பிரச்சனைகள், போராட்டங்களை பிசாசு செய்வதுண்டு. அப்போ அவங்க மூலமாக செய்கிற அந்த பிசாசை நம்ம பார்க்கறதுல மனுஷனை பார்த்துட்டு இவங்க நம்மகிட்ட இப்படி நடந்துக்கிறாங்க, இவங்க இப்படி நம்மகிட்ட இது பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய கோபங்கள், விரோதங்கள், வைராக்கியங்களை மனிதர்கிட்ட காமிச்சிட்ருக்கோம். அப்படி இருக்கக்கூடாது. நாம் இந்த தெளிவான சிந்தையோடு தான் நாம் எப்பொழுது இருக்க வேண்டும். நாம் ஆவிக்குரியவர்கள், ஆவியினால் பிறக்கப்பட்டவர்கள். இதை கேட்டுக்கொண்டிருக்க என் அன்பு தேவ பிள்ளைகளே, உங்களோடும் என்னோடும் ஆவியானவர் இந்த வசனத்தின் மூலம் சொல்வது என்னவென்றால், நாம் ஆவியினால் பிறக்கப்பட்டவர்கள், ஆவிக்குரிய சிந்தைகளோடு தான் நான் எப்போதும் இருக்க வேண்டும். நாம் நின்று நிதானித்து அறிய வேண்டும். படபடப்பா அவசரப்பட்டு எந்த ஒரு செயல்களும் செய்துவிடக்கூடாது. மனுஷன் மூலமா செயல்படுகிற பிசாசை நாம் எதிர்க்க வேண்டும். பிசாசை நாம் கடிந்து கொள்ள வேண்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே கடிந்து கொண்டால் மட்டும்தான் பிசாசு அந்த இடத்துல இருந்தே துரத்த முடியும். அப்ப நம்ம அந்த சிந்தையோடு நாம் சத்ருவை கடிந்து எதிர்த்து ஜெபிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். யாவரோடும் மனுஷராக இருக்க எல்லாரோடும் கூடுமானவரை சமாதானமாய் இருக்க வேண்டும் என்று தான் இந்த வசனத்தின் மூலம் ஆவியானவர் உங்களோடும் என்னோடும் பேசிக்கொண்டிருக்கிறார். பாருங்க, கூடுமானால் உங்களால் ஆன மட்டும் எல்லா மனுஷரோடும் சமாதானமாயிருங்கள். நாம் இந்த சிந்தையோடு ஒரு அர்ப்பணிப்போடு, ஆமென் ஆண்டவரே, இனி எங்களால் முடிந்த அளவுக்கு எல்லாரோடும் நாங்கள் சமாதானமாக இருக்கிற ஆண்டவரே, என்னால் யாருக்கு எந்த பிரச்சனையும் வராதபடி, மற்றவர்கள் எனக்கு எனக்கு விரோதமாக யார் எழும்புனாலும் அவங்ககிட்ட நான் வாலண்டியாக போய் சமாதானமாக ஆகும்படி, இன்னும் யார் யாரெல்லாம் பேசாமல் பிரிந்து எனக்கு எனக்கு தெரிந்தவர்கள் யார் இருந்தாலும் அப்படி இருந்தாலும் அவங்களோட பேசி அவர்களை ஒருமை ஒருமனப்பட்டு சமாதானமாக போகிறதுக்கான காரியங்களை ஈடுபட செய்கிற அந்த செயல்களும் செய்வேன் ஆண்டவரே என்று ஒரு அர்ப்பணிப்போடு இந்த புதிய நாளில் ஆண்டவர் நோக்கி பார்த்து ஜெபம் செய்வோம்.
அன்பும் இரக்கம் நிறைந்த பரம தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த அருமையான நாளைக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு அப்பா ஸ்தோத்திரம் காணும்படியாக எங்களுக்கு ஜீவன் தந்து நீங்கள் நடத்தி கொண்டிருக்கீங்க அப்பா. நன்றி தகப்பனே. நீ நாங்கள் நல்லவங்க ஆண்டவரே. அப்பா, கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கையாக இருக்கிறவர்கள் பாக்கியவான்கள் என்று சொல்லியிருக்கிறார் ஆண்டவரே. அப்பா, நீங்கள் எவ்வளோ நல்லவங்க ஆண்டவரே. நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி பலிகளை துதி பலிகளை ஏறெடுக்கிறோம் ஆண்டவரே. இவ்வேளை கூட ஆண்டவரே அப்பா, இந்த வேத வசனத்தின் மூலம் எங்களோடு நீர் பேசினீர் ஆண்டவரே. கூடுமான மட்டும் எல்லா மனுஷரோடும் சமாதானமாய் இருங்கள் என்று சொல்லியிருக்கிற ஆண்டவரே. அப்பா, சமாதானம் பண்ணுகிற மனுஷன் பாக்கியவான், அவன் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள் என்று சொல்லியிருக்கிற ஆண்டவரே. அல்லேலூயா. அப்பா, ஸ்தோத்திர கர்த்தாவே, நாங்கள் சமாதானம் பண்ணுகிறவர்களாக ஆண்டவரே எங்களுக்குள்ள இருக்கிற கிறிஸ்துவை நாங்கள் வெளிப்படுத்தும்படியாக ஆண்டவரே உம்முடைய சுபாவம் எங்களுக்கு வரட்டும் ஆண்டவரே. எங்களை தாழ்த்துகிறோம் ஐயா, ஒப்பு கொடுக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய சித்தத்தின்படி எங்களை நடத்துங்கப்பா, வழி நடத்துங்கப்பா, ஆசீர்வதிங்கப்பா, பலப்படுத்துங்க ஆண்டவரே. இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொரு நீர் அப்படியே ஆண்டவரே ஆசீர்வதிக்க கிருபைக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நன்றி அப்பா. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருஷத்தின் ஆண்டவரே செப்டம்பர் மாதத்தின் ஆண்டவரே அப்பா ஏழாம் தேதியை காண கிருபை செய்த தேவனே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ஐயா. நன்றி அப்பா. இந்த புதிய நாளில் எங்களை கொண்டு என்ன செய்ய சித்தம் தீர்மானம் வைத்திருக்கிறோம், உம்முடைய சித்தத்தின்படி நடத்துங்கப்பா ஆண்டவரே. நாங்கள் போகும்போது வரும்போதும் எந்த வேலை செய்தாலும் எல்லா சூழ்நிலையிலும் எசப்பா நீங்கள் எங்களை பலப்படுத்துங்கப்பா. ஆவியானவரே எங்களோடு கூட இருந்து நீங்கள் நடத்துகிற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். இந்த நாளைக்கு விரோதமாக, இந்த ஜெபத்திற்கு விரோதமாக, எங்கள் ஒவ்வொருக்கு விரோதமாக செயல்படுகிற எல்லா அந்தகாரத்து கிரியைகள், வான்மல்ல பொல்லாத அவைகள் எல்லாம் செத்த கிரியைகளை நசனாகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே கடிந்து துரத்தி அப்புறப்படுத்துகிறேன். அல்லேலூயா, அல்லேலூயா. உம்முடைய நாமம் ஒன்றே மகிமைப்படட்டும் அப்பா. குடும்பத்திலும் வேலை ஸ்தலத்திலும் ஆண்டவரே உறவுகள் மத்தியிலும் எல்லா இடத்திலும் அப்பா நாங்கள் சமாதானமாக இருப்பதற்கு ஆண்டவரே அப்பா எங்களை நீர் பலப்படுத்துறதுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்களை முழுவதுமாக தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம். உம்முடைய நாமம் ஒன்றே மகிமைப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.